Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. புலம்பல் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரைப் போல ஊற்றிவிடு. புலம்பல் 2ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இந்த ஆண்டின் துவக்கம் முதல் கர்த்தருடைய வார்த்தைகளையும் அவருடைய வாக்குத்தத்தங்களையும் தீர்க்க தரிசனங்களையும் சொப்பனங்களையும் தரிசனங்களையும் பெற்றிருக்கிறோம். ஆனால் இந்த ஆண்டு முடியும் போது சில வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் இன்னும் நிறைவேறவில்லையே என்ற மனசோர்வோடு இருக்கிற நம்மை பார்த்து எரேமியா தீர்க்கதரிசி, எழுந்திரு, ராத்திரியிலே முதற் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு என்று சொல்கிறார். ஆயின் பட்டணத்தார் இஸ்ரவேல் புத்திரர்களை வெட்டி போட்டபோது யோசுவா தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, எங்களை அழிக்கும்படிக்கு எமோரியர் கையில் ஒப்பு கொடுப்பதற்காகவா தேவரீர் இந்த ஜனத்தை யோர்தானை கடக்க பண்ணினீர்? நாங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் மன திருப்தியாக இருந்திருந்தோமே ஆனால் நலமாய் இருக்குமே என்று சொல்லி யோசுவா கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தான். அப்பொழுது கர்த்தர் யோசுவாவை நோக்கி, எழுந்திரு, நீ இப்படி முகங்குப்புற விழுந்து கிடக்கிறது என்ன? எழுந்திரு என்றார். ஆம், கர்த்தரால் அழைக்கப்பட்ட அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நாம் விழுந்து கிடப்பது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். எலியா யேசபேலுக்கு பயந்து வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணமாய் போய் ஒரு சூறைச் செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தேவதூதன் அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். ஆம், இன்று சோர்ந்து போய் படுத்து கிடக்கிற நம்மை பார்த்து எரேமியா தீர்க்கதரிசி எழுந்திரு என்கிறார். முன்னால் செங்கடல், பின்னால் பார்வோன் சேனை, என்ன செய்ய என்று தெரியாமல் இஸ்ரவேல் புத்திரர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது கர்த்தர் அவர்கள் சத்தத்திற்கு செவி கொடுத்து அவர்களுக்கு முன்பாக இருந்த செங்கடலை விலக்கி பின்பாக துரத்தி வந்த சத்துருக்களாகிய பார்வோன் சேனையை மூழ்கடித்ததைப் போல நாம் கூப்பிடும் போதும் கர்த்தர் நமக்கு செவி கொடுத்து நமக்கு முன்பாக வழிகளை திறந்து நமக்கு பின்பாக வருகிற சத்துருக்களை அழித்து போடுவார் என்று சொல்கிறார். அன்னாள் தன் இருதயத்தில் இருந்த மன கிளேசத்தை கர்த்தருடைய சமூகத்தில் ஊற்றினாள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்ட குருடர்கள் பார்வையடைந்தார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் அதிகாலமே எழுந்திருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு அவருடைய சமூகத்தில் தங்களுடைய மன கிளேசத்தை தண்ணீரை போல கண்ணீரினால் ஊற்றின யாவருடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுத்து அவர்கள் கண்ணீரை துடைத்து அவர்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்த சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை நாமும் அதிகாலமே எழுந்திருந்து அவரை நோக்கி கூப்பிட்டு நம்முடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா மன கிளேசங்களையும் அவருடைய பாதத்தில் தண்ணீரை போல கண்ணீரை செலுத்தினோமானால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் வருகின்ற நாட்களிலும் ஆண்டுகளிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையிலும் நம்முடைய சந்ததியின் சந்ததியின் வாழ்க்கையிலும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து ஆசீர்வாதமாக தலை நிமிர்ந்து நடக்க செய்வார். ஏசாயா தீர்க்கதரிசி, எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள், பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள், விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை என்று நமக்கு வாக்கு கொடுத்தபடி நாம் எழும்புவோம், எழுந்திருப்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும் எதிர்பார்த்து காத்திருக்கிற நாங்கள் சோர்ந்து போய் படுத்துறங்காமல், போதும் கர்த்தாவே போதும் என்று சொல்லாமல் அதிகாலமே எழுந்திருந்து உம்மை நோக்கி கூப்பிட்டு உம்முடைய பாதத்தில் நாங்கள் முகங்குப்புற விழுந்து எங்களுடைய விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் உமக்கு செலுத்தக்கூடிய இருதயத்தையும் பலத்தையும் கிருபையையும் கொடுக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவர் மேலும் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கும்படியாகவும் அவர்களுடைய சத்தத்திற்கு நீர் செவி கொடுக்க வேண்டும் எனவும் நாங்கள் ஜெபித்து அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.